ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாசிப்பயிறு வச்சு ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடிய ஒரு கிறிஸ்பியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஹெல்த்தியான ஸ்நாக் ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் cooking and tips cafe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எல்லா நோட்டிஃபிகேஷன்ஸும் உங்களுக்கு தவறாமல் வரும். நான் ஒரு கடாயில் பாசிப்பயிரை நல்லா கழுவிட்டு ஃபேனுக்கு கீழே ஒரு அரை மணி நேரம் நல்லா காய விட்டு எடுத்திருக்கேன். அதை வந்து ஈரப்பதம் போகிற வரைக்கும் ஒரு கடாயில் போட்டு நல்லா வறுக்கணும். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் போல் நல்லா வறுத்துட்டு தான் நம்ம பவுட்ரு பண்ணணும். இப்போ ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வாசனை வந்ததும் இதில் ஒரு அரை கப் பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன், அதை சேர்த்துடலாம். நல்லா வந்து பாசிப்பயிரை வறுத்ததுக்கு அப்புறம் தான் நம்ம பொட்டுக்கடலை சேர்க்கணும். பொட்டுக்கடலையை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா வந்து வறுத்தா போதும், ரொம்ப நேரம் வறுக்க தேவையில்லை. இப்போ ஒரு நிமிஷம் நல்லா வந்து கலந்துட்டு இதை வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிடலாம். இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நல்லா ஃபைனாக பவுட்ரு பண்ணிவிட்டு நல்லா ஒரு அலசல்ல போட்டு அலசி எடுத்துடணும். அலசி எடுத்தோம்னா தான் நமக்கு முறுக்கு வந்து வெடிக்காமல் இருக்கும். நல்லா நைஸாக வந்து அலசி எடுத்துடணும். இப்போ இந்த மாவில் வந்து ஒரு கப் பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். நான் சாதாரண இடியாப்பம் வைக்கிற பச்சரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அரிசி மாவு வேணாலும் எடுக்கலாம். ஒரு கப் சேர்த்துருக்கேன். இதில் அரை டீஸ்பூன் பெருங்காய பொடியும் அரை டீஸ்பூன் சீரகமும் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கருப்பு எள்ளு வேணும்னா அது கூட நீங்கள் சேர்க்கலாம். நான் சீரகமும் பெருங்காய பொடியும் தான் வாசனைக்காக சேர்த்துருக்கேன். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இது நல்லா கிறிஸ்பியாக வர்றதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். கடைசியாக ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் நெய் வந்து கரெக்டாக இருக்கும். நெய் சேர்க்கலைன்னா நீங்கள் சூடான எண்ணெயோ பட்டரோ கூட சேர்க்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா சாஃப்டான மாவாக வந்து பிசையணும். இப்போ இதில் கடைசியாக ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டோம்னா நல்லா கிறிஸ்பியாக வரும். நம்ம ஒரு வாரம் வரைக்கும் டப்பாவில் போட்டு வச்சா கூட நல்லா மொறு மொறுன்னே இருக்கும். இப்போது ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு இதில் ஒரு அரை கப் கோதுமை மாவு சேர்த்துட்டு நல்லா பிசையணும். அப்போ தான் முறுக்கு வந்து பிரியாமல் வரும். கடைசியாக அரை கப் கோதுமை மாவு சேர்த்துட்டு நல்லா சாஃப்டான மாவாக பிசைஞ்சிட்டோம்னா நமக்கு சூப்பரான முறுக்கு மாவு வந்து ரெடி ஆயிரும். இப்போது பச்சை பயிறு முறுக்கு மாவு வந்து ரெடியாக இருக்குது. இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நான் வந்து சிங்கிள் ஸ்டார் அச்சு எடுத்திருக்கேன். முறுக்கு அச்சில் இந்த மாதிரி மாவை வந்து நரைச்சிட்டு இதை எண்ணெயில் வந்து டைரெக்டாக நம்ம புழிஞ்சிடலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. அதில் டைரெக்டாக வந்து முறுக்கை வந்து நம்ம புழிஞ்சிட்டோம்னா நமக்கு வந்து ஒரு 2 நிமிஷத்துலேயே எண்ணெயோட சலசலப்பெல்லாம் நல்லா அடங்கிரும். எண்ணெயோட சலசலப்பெல்லாம் கொஞ்சம் கம்மியானதும் மெதுவாக திருப்பி விடணும். எண்ணெயோட சலசலப்பு சுத்தமாக கம்மியானதுக்கப்புறம் தான் நம்ம எடுக்கணும். அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். ஒரு வாரம் வரைக்கும் டப்பாவில் போட்டு வச்சா கூட நமக்கு நல்லா கிறிஸ்பியாகவே இருக்கும்.
இப்போ ஒரு டிஷ்யூ பேப்பரில் இதை எடுத்து வச்சிடலாம். கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காமல் சூப்பராக வந்திருக்கு. இப்போ இதே மாதிரி எல்லா முறுக்கையுமே நான் ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். சூப்பரான கிறிஸ்பியான பச்சை பயிறு முறுக்கு வந்து ரெடி ஆகிட்டு ஒரு கப் பச்சை பயிருக்கு நமக்கு இவ்வளோ முறுக்கு வந்து கிடச்சிருக்கு. நான் சொன்ன இதே அளவுகள்லாம் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ஹெல்த்தியான முறுக்கு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது ஒரு 2 வாரம் வரைக்கும் பாக்ஸில் போட்டு வச்சிங்கன்னா நல்லா கிறிஸ்பியாகவே இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸுக்கு வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். நான் எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக வந்திருக்குன்னு காட்டியிருக்கேன். நம்ம நெய்யெல்லாம் சேர்த்து செஞ்சுருக்கிறதுனால நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு. கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள்.